அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ சென்னா பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டாச்சு. அது பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன், அதையுமே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட ரம்பா இலை சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு ரம்பா இலை சேர்த்தா ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். இது வந்து ரெண்டு ஸ்பூன் இருக்கேன். தயிர் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கிறேன். அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ வந்து நான் கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இதையும் இது கூட சேர்த்துடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நம்ம இப்போ மூடி போட்டு மூடி வேக விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வேக விடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், முக்கால்வாசி வெந்துடுச்சு. லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சென்னா பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க, இஷ்டப்பட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி தம்மில் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெனை க கமெனை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், உதிரி உதிரியாக சென்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் காய்கறி இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி சென்னா பிரியாணி செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. ஈஸியாக குயிக்காகவும் செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.